திருச்சிற்றம்பலம்.
25வது நாயனார் திருநீலநக்கர் நாயனார் புராணம். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கு அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்ட தொகையில் கூறுகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்தில் நன்னிலத்திற்கு அருகில் திருச்சாத்தமங்கை என்னும் ஊரில் பிறந்தவர்தான் திருநீலநக்க நாயனார் ஆவார். மறையவர் குலத்தில் அவதரித்தார். இவர் சிவ ஆகம முறைப்படி தினமும் சிவபூஜை செய்து வந்தார். இவ்வாறு தினமும் சிவபூஜையை நெறி தவறாமல் செய்து வந்த இவர் திருவாதிரை நன்னாளில் பூஜையை முடித்துக்கொண்டு தன் மனைவியையும் அழைத்து கொண்டு அருகில் உள்ள அயவந்தி என்ற இடத்தில் இருக்கும் இறைவனை வழிபடுவதற்காக பூஜைக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு கிளம்பினார். கோயிலில் அயவந்தி பெருமானுக்கு சிறப்பாக பூஜை நடந்தது. பூஜை முடிந்தவுடன் இறைவனை நினைத்து கண்களை மூடிக்கொண்டு இறைவனின் பஞ்சாட்சர மந்திரத்தை, அதாவது திருவைந்தெழுத்தை தன்னை மறந்த நிலையில் ஓதிக்கொண்டிருக்கும் நேரத்தில் சிலந்தி பூச்சி ஒன்று இறைவனின் திருமேனியில் விழுந்தது. அருகில் நின்ற திருநீலநக்கரின் மனைவியார் தாயன்பு மேலிட்டால் தன்னுடைய வாயினால் ஊதி அந்த சிலந்தி பூச்சியை அப்புறப்படுத்தினார். தியானம் முடிந்து தன்னுடைய நிலை திரும்பிய திருநீலநக்கர் மனைவியின் இச்செயலை கண்டு வெகுண்டார். மிகுந்த கோபம் கொண்டார். இறைவனின் மீது எச்சில் படும்படியாக ஊதிய தன் மனைவியின் செயலை அனுச்சிதம் என்று நினைத்து, உன்னை மனைவியாக இனி ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கூறி மனைவியை கோவிலிலேயே விட்டுவிட்டு தான் மட்டும் வீடு திரும்பினார். அம்மையார் கோவிலிலேயே தங்கினார். அன்று இரவு திருநீலநக்கர் தூங்கும் பொழுது அயவந்தி இறைவன் அவருடைய கனவில் தோன்றினான். இறைவன் கனவில் தன்னுடைய திருமேனியை காட்டி, அப்பனே, தாயன்பால் உன் மனைவி ஊதிய பகுதி போக பிற இடங்களில் எல்லாம் சிலந்தி பூச்சியின் விஷத்தால் ஏற்பட்ட கொப்பளங்களை காண்பாயாக என்று கூறி தன் திருமேனியை காட்டி மறைந்தார். மனைவி ஊதிய இடங்கள் போக பிற இடங்கள் அனைத்தும் சிலந்தி பூச்சியின் விஷத்தால் கொப்புளமானதைக் கண்டு திருநீலநக்கர் தன்னுடைய தவறை உணர்ந்தார். தன் மனைவி இறைவனின் மேல் வைத்த தாயன்பை உணர்ந்தார். பொழுது விடிந்தவுடன் கோயிலுக்கு சென்று மனைவியை அழைத்து கொண்டு வந்து மீண்டும் இல்லறம் நடத்தினார். ஒரு நாள் திருஞான சம்பந்தர் பெருமான் அடியார்கள் கூட்டத்துடன் திருநீலநக்கரின் இல்லத்திற்கு எழுந்தருளினார். திருநீலநக்கரும் அவரது மனைவியும் அனைத்து அடியார்களையும் அன்புடன் வரவேற்று உபசரித்து உணவு வழங்கி தன்னுடைய இல்லத்திலேயே தங்க வைத்தார். யாகம் வளர்த்து வழிபாடு செய்யும் மறையவராகிய திருநீலநக்கர் திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கும் அவரது மனைவியாருக்கும் யாகம் வளர்க்கும் இடத்திலேயே தங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். இவ்வாறு பிறப்பால் வேற்றுமை பாராது அனைத்து சிவன் அடியார்களையும் ஒன்றாக பாவித்த திருநீலநக்க பெருமான் இறுதியாக திருஞான சம்பந்தராகிய பிள்ளையாரின் திருமணத்தில் கலந்து கொண்டு அனைவரையும் போல ஜோதியில் கலந்து இறைவனடி சேர்ந்தார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த திருநீலநக்க நாயனாரின் வரலாறு அறிந்து வாழ்வில் அனைத்து நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.